ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நவக்கிரகங்களில் 9 கிரகங்களில் நவகிரகம்தான் உலகத்தை இயக்கும். அதனுடைய இயக்கத்தின் பிரகாரம் தான் நம்ம ஒவ்வொரு ஜீவராசியினுடைய அன்றாட வாழ்க்கையும் அன்றாட செயல்களுமே நிர்ணயிக்கப்படும். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கணுங்கிறது கிரகத்தினுடைய அமைப்பில் தான் நடக்கும், யாராக இருந்தாலுமே. அதில் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களில் மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம், எல்லாரும் பயப்படக்கூடிய. இப்போது ஜாதகம் பார்க்க எங்கிட்ட வருவாங்க, நவகிரகங்கள் பேர் தெரியுமான்னு கேட்டோன்னே அவன் மற்ற 8 கிரகம் யாருக்கும் தெரியாது, சனீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லுவான். சனி பகவான் தான் தெரியும் நிறையா பேருக்கு. காரணம், அவருடைய தாக்கங்கள் நம்மளை அதிகமாக பாதிக்கப்பட வைப்பார். அதுவும் போக அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். சந்திர பகவான் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 2.5 நாள் குறுக்கா பயிற்சி அவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி. அப்போ நல்ல இடங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அவரை மாதிரி நன்மையை தரக்கூடிய கிரகமும் எதுவும் கிடையாது. அதே சமயம் கெட்ட இடங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது பல ஜோதிடர்களுக்கே தெரியாத விஷயம். இந்த 12 ராசிகளில் 3 பேருக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், மீதி 9 பேருக்கு நல்லதே பண்ண மாட்டார். நீங்கள் தலைகீழாக நின்னாலும் சரி, 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், 3, 6, 11 இதுக்கு மட்டும்தான் சனி நல்லது, மீதி எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுவார். அப்பேற்பட்ட சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் அமர்ந்து வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆலயத்தினுடைய பெயர்ச்சியும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 8:30 அளவிலே கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அது சமயம் 12 ராசிகளுக்கும் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் எப்படி இருக்கப் போகிறது, யார் யார் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 3 பேருக்கு தான் நல்லா இருக்கும், பொதுவாக முதல்ல சொல்லிடுறேன். மீதி இருக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக இருக்கும், இல்லைங்கும்பொழுது கஷ்டங்கள் தானா. அதனால் சொந்த ஜாதகம் பார்த்து அதில் நல்லா இருந்ததுன்னா கவலையப்பட வேண்டாம். வாங்க, நம்ம 12 ராசிகளுக்கும் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் என்னென்ன நன்மை தீமைகளை சனி பகவான் செய்கிறாருங்கிறத விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி அளவிலே சனி பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இது சனி பயிற்சின்னு சொல்கிறோம். இந்த சனி பயிற்சியின் மூலமாக ரிஷபராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். ரிஷபராசி அப்படின்னு எடுத்திருந்தால் கடந்த 2.5 ஆண்டுகளாக 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தங்களுக்கு தொழிலில் ஒரு பிரச்சனை, உத்தியோகத்தில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில், அன்றாட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து வந்த சனி பகவான் அவர் நன்மை செய்யக்கூடிய இடம்னு நான் முதல்ல சொன்ன மாதிரி 3, 6, 11, அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரார் ரிஷபராசிக்கு. மிகச்சிறப்பு. தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். நீங்கள் போடுற பிளான் கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு பிசுறு இருக்காது. என்னத்தை எதிர்பார்க்குறீங்களோ அது அப்படியே நடக்கும். பல பேர் நம்மளை யோசனை கேட்டு வேலை செய்வாங்க. நம்மளை அவாய்ட் பண்ணவங்களும் நம்மளை இப்போ வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல சனிங்கிறது ஒரு பெரிய பாக்கியம், லாபஸ்தானத்தில் சனி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஒரு தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, எண்ணெய் வித்துக்கள், தோல் சம்பந்தமான தொழில்கள், பேக் செய்கிறவங்க, ஷூ செய்கிறவங்க, லெதரில் என்னென்ன ஒர்க் பண்ணுறோமோ அதே மாதிரி ஸ்கின் சம்மந்தமாக டாக்டர், தோல் நோய் இதெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த தோல் சம்பந்தமான படிப்புகள், சுரங்கங்கள், நிலக்கரி சுரங்கங்கள், கனிம வளங்கள், உரம், ரசாயனங்கள், பூச்சி மருந்துகள், இந்த மாதிரியெல்லாம் தயாரிக்கக்கூடியவர்கள், அதில் பணியாற்றக்கூடியவர்கள், அதில் நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள். அது போக வாகன சம்பந்தமான தொழில், வாகனம் தயாரிப்பு, வாகனம் பழுது நீக்குதல், வாகன பணிமனை வைத்திருப்பவர்கள், டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், இந்த மாதிரி ஆட்டோமொபைல் சம்மந்தமாக என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம். பழைய கடன்களை நிவர்த்தி செய்யலாம். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பொருளாதார உயர்வு நடைபெற்ற, அதாவது இவ்வளோ நாளாக நடைபெற்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். திருமண பிராப்தி, வம்சவிருத்தி, தொழிலில் முன்னேற்றங்கள், பழைய கடன்களை நிவர்த்தி செய்தல், இந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். பொதுவாக பார்த்தோம்னா ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக 100க்கு 90% நன்மைகள். இந்த 2.5 ஆண்டுகள் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கினால் இந்த சனிப்பெயர்ச்சி தங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.